ஜெய் சாரம். நம்மளோட குடிலுக்கு ஜெனரேட்டர் வாங்கி கொடுத்த அனுஜா, அவங்களுடைய அம்மா சிந்துஜா அருண்குமார் அவங்களுக்கு நம்ம சாய் குடில் Sai Dhuwarakai ஸ்ரீ திவ்ய சாய்பாபா சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். ஜெய் சாரம். நம்முடைய குடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஸ்லோவாக தான் போகுது. ஏன் அப்படின்னா அது குடில். ஒரு கோவில் அப்படின்னா அதை அவ்வளவு எளிதில் கட்டிட முடியாது. அதுக்கும் சில பல தடைகள் வரும் கோவிலுக்கு. பட் இது பார்த்திங்க அப்படின்னா குடில் அப்படிங்கிறதுனால இதுக்கு நிறையாவே சோதனை வரும். உலகத்தில் யார் நினச்சாலும் அவ்வளோ எளிதில் ஒரு கோவில் வந்து கட்டிட முடியாது. மற்ற கோவில் கட்டலாம். முக்கியமாக சிவாலயம் கட்டுறோம் அப்படின்னா அந்த நபருக்கு அந்த ஆயுள் அப்படிங்கிறது 7வது ஜென்மத்தில் இருந்தால் மட்டுமே அவர் வந்து சிவாலயம் கட்ட முடியும். சரி, சிவாலயத்துக்கும் நம்மளுடைய குடிலுக்கும் என்ன சம்மந்தம்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த குடிலில் ஒரு சிவாலயம் வர இருக்குது. அந்த லிங்கத்துக்கு ஸ்பான்சர் பண்ணவங்களும் இந்த சிந்துஜா அருண்குமார், அவங்களுடைய பொண்ணு அனுஜா, குட்டி பாப்பா, ஒரு I think 2-3 வயசுகிட்ட இருக்கும். நான் அவங்க பார்த்ததில்ல, டெலிகிராம் மட்டும்தான். மற்றபடி அவங்களுடைய கான்டாக்ட் எதுவுமே எனக்கு தெரியாது. நம்முடைய சாய் குடில் Sai Dhuwarakai வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போதைக்கு துவாரகையாக மாறிக்கிட்டு இருக்கு. அதாவது அந்த லேண்டுக்குள்ளே நம்ம சுற்றிலும் பூக்கன்றுகளும் மரக்கன்றுகளும் வாழை தென்னைன்னு இன்னும் தென்னை வைக்கல, இந்த மாதிரியான ஒரு பசுமையாக அந்த இடத்த கொண்டுட்டு வரணும்னு சொல்லிட்டு நம்ம போன வருஷம் 2023 லாஸ்ட்டில் மழை, அந்த மழையை பார்த்து அந்த கன்றுகளை வைக்க ஆரம்பித்தோம். நவம்பர் டிசம்பர் நல்ல மழை, ஜனவரி கூட நல்ல மழை. அப்புறம் பிப்ரவரி மாதத்துலேருந்து வெயில் காட்டு காட்டுன்னு காட்ட ஆரம்பிச்சிருச்சு. முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குளங்குட்டையில் வந்து கார் மூலியமாக போயிட்டு தண்ணியெல்லாம் இறச்சி ஊற்றினோம். கிணத்துல போயிட்டு தண்ணியெல்லாம் இறச்சி ஊற்றினோம். ஒரு காலகட்டத்தில் பார்த்திங்க அப்படின்னா அந்த கிணத்துக்காரவங்க எங்கள் கிணத்துல தண்ணி எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சோதனைகளை பாருங்களேன்.
சரின்னு சொல்லிட்டு அந்த குடிலில் இருந்து ஒரு சுமார் 2-3 கிலோமீட்டருக்கு அப்பால் ஒரு வாட்டர் டேங்க் ஒன்று இருந்துச்சு. அந்த வாட்டர் டேங்கில் போயிட்டு தண்ணி எடுத்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அந்த என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த வாட்டர் டேங்க்லையும் லாக் பண்ணிட்டாங்க. ஏன்னா நீங்கள் இங்கே எதுவும் பிடிக்கக்கூடாது, அது வேறு ஊர் இது வேறு ஊருன்னு. பாருங்கள், பக்கத்து ஊருக்காரனுக்கே தண்ணி தரமாக்கிறான். இதில் நான் எங்கிட்டு போயிட்டு கர்நாடகா கூட போய் சண்டை போடுறது சொல்லுங்கள்? தமிழனுக்கு தமிழனே உதவுற, இதில் நம்ம எங்கிட்டு கர்நாடகாண்ட போயிட்டு சண்டை போடுறது? எனக்கு சிரிப்பு தான் இருந்துச்சு. என்ன பண்ணுறது, நம்ம சாய்பாபா சோதிக்கிறாரேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா எங்கள் ஊரில் காவேரி குடிநீர் ஒரு ஓரமாக போகும். கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல வந்து அது அந்த டேங்கு க்ளீன் பண்ணுறதுக்காண்டி ஹோல்ஸ் போட்டு வச்சுருப்பாங்க. அதில் ஒரு சில நீர் வந்து சொட்டு நீராக இருக்கும். அதுலேயும் நம்ம போய் தண்ணி இறைச்சி தான் ஊற்றணும். ஒரு காலகட்டத்தில் அதையும் லாக் பண்ணிட்டாங்க. இவரை என்னடா பண்ணுறேன்னு சொல்லிட்டு சாய்கிட்டே நான் பொறுப்பை விட்டுட்டேன். ஏன்னா இந்த குடில் அப்படிங்கிறது, ஏன்னா கோவில் கூட கட்டி முடிச்சிடலாம், நம்ம அந்த குடிலில் ஒரு சிவாலயம் வருது, அப்போ சிவபெருமானுக்கு அந்த இடத்துல ஒரு இடம் வருது. சாய்பாபாவுக்கு மட்டும் இல்லாமல் பல தெய்வங்களுக்கு அந்த இடத்துல ஒரு இருப்பிடம் அமைய போகுது. அதனால் இந்த Dhuwarakai அப்படிங்கிறது ரொம்ப ஸ்லோவாக தான் வரும், இந்த குடில் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்லோவாக தான் வரும் அப்படின்னு ஏற்கனவே சாய் சொல்லியிருக்காரு. அதனால தான் நம்ம வந்து இவ்வளவு ஸ்லோவாக கட்டுறோம் அப்படின்னு கிடையாது, இவ்வளவு ஸ்லோவாக டொனேஷனும் வந்துக்கிட்டு இருக்கு, வேறு ஒன்றும் கிடையாது. ஜெயசாரம். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துக்குமே ஒவ்வொரு ஆட்களை நியமிச்சிருக்காரு. அந்த ஆட்கள் மூலியமாக தான் இந்த குடிலுக்கு ஒவ்வொரு ப்ராசஸிங் ஒர்க் வந்து ரொம்ப ஸ்லோவாக போய்கிட்டுருக்கு. சக்தி மனோகரி அப்படிங்கிற ஒரு சகோதரி மூலியமாக இந்த போர்வெல் போடப்பட்டது. இந்த மாதிரி ஒவ்வொரு சகோதரர் உதவியில், சகோதரர் உதவியில் இந்த குடில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்கு. ஜெய்சாரம். அதே மாதிரி இந்த செடியோடைய பொறுப்பெல்லாம் நான் சாகிட்டே கொடுத்துட்டேன். ஒரு காலகட்டத்தில் செடிகள் வந்து ரொம்ப சோர்ந்து போய் அது வந்து தன்னுடைய நிலைமையவே ரொம்ப வாடி வந்துச்சு. எனக்கும் தண்ணி ஊற்றக்கூடிய இது கிடையாது. காரைக்குடிக்கும் நிற்கக்கூடிய குடிலுக்குமே கிட்டத்தட்ட 50 கிலோமீட்டர் சம்திங் வரும். ஸோ நம்ம காரில் கூட எடுத்துகிட்டு வந்து அதை ஊற்றிட்டு போக முடியாது. ஏன்னா ஒரு செடி ரெண்டு செடி கிடையாது, நிறையா செடி பூக்கன்று மரக்கன்றுகள் அப்படி இப்படின்னு வச்சுருக்கு. அப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒரு டைம் கனவுல சாய் வராரு. 2 சகோதரிகளுடைய பேரை வந்து சுட்டி காட்டுறாரு. அதில் ஒன்று வந்து சகோதரியா இல்லை சகோதரனான்னு தெரியலை. அவங்களும் எனக்கு ஜஸ்ட் ஒரு கான்டாக்ட் மட்டும்தான், மற்றபடி அவங்களுடைய வாய்ஸ் கூட நான் கேட்டதில்லை. அப்போ 2 சகோதரன் சகோதரின்னு தெரியல. ஒன்று வந்து சகோதரி கன்ஃபார்மாக தெரியும். அவங்க தான் இந்த Sindhuja Anuja Arunkumar, Sindhuja Arunkumar husband wife, Anuja வந்து குழந்த, சரிங்களா? அப்போ அந்த 2 பேருடைய பேரும் சொல்கிறாங்க.
சிந்துஜா பேரையும் சொல்கிறாங்க, சக்தி மனோகரி அவங்களுடைய பேரையும் சொல்கிறாங்க. இந்த ரெண்டு பேர்கிட்டையுமே போய் கேளு, இந்த மாதிரி விஷயத்த சொல்லி கேளு, கண்டிப்பாக உதவுவாங்க அப்படின்னு. அதே மாதிரி சக்தி மனோகரி அப்படிங்கிற சகோதரன் சகோதரி தெரியல, அவங்கள்ட்ட போய் கேட்டேன். அவங்ககிட்ட அந்தளவுக்கு ஃபினான்ஸ் இல்லைண்ணா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ அவங்க சொன்னோன்னே எனக்கு கொஞ்சம் அப்செட்டாக போயிடுச்சு. ஏன்னா நாம் இது வரைக்குமே நான் யார்ட்டையும் போய் காசு கீசுனா கேட்டது கிடையாது. ரொம்ப சங்கடமாயிடுச்சு, என்ன சார் இப்படி ஒரு சூழ்நிலையை கொண்டாந்து விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி பரவாயில்ல, என் பொண்ணு சிந்துஜா இருக்கா, அவர்கிட்ட போய் கேளு, போய் தைரியமாக கேளு அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு, அவங்ககிட்ட கேட்குறதுக்கே ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. அவங்களும் குடில் சார்பில் நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. மறுபடியும் மறுபடியும் அவங்கள்ட்ட போய் நிற்க வேண்டாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் நான் டிலே பண்ணிக்கிட்டே இருந்தேன். சாய்பாபா போய் கேளு கேளுன்னு எனக்கும் ஒரு மோட்டிவேஷன் கொடுத்துக்கிட்டே இருந்தார். சரின்னு சொல்லிட்டு தான் அந்த சகோதரிகிட்ட சொன்னேன். சகோதரி என்ன ஏது என்னண்ணா எவ்வளோண்ணா வரும்னு கேட்டாங்க. 5000 வருமா ஜென்ரேட்டர் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க உடனே கேஷ் அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம கோயம்புத்தூரில் போயிட்டு நேரடியாக ஜென்ரேட்டர் உற்பத்தி பண்ணக்கூடிய இடத்துலையே போயிட்டு இந்த ஜென்ரேட்டர் வந்து வாங்கினோம். இதை வந்து ஒரு ஷாப்பில் போய் வாங்கியிருந்தால் கண்டிப்பாக இதோட ப்ரைஸ் வந்து 80,000 சொன்னாங்க, 80,000 சொன்னாங்க எங்கள் ஊரில் இடம் பார்த்தீங்கன்னா. ஸோ கோயம்புத்தூர் போகும்போது சம்திங்கில் வந்து முடிஞ்சிருச்சு. இது மட்டும் இல்லாமல் ஒரு கேன் ஒன்று வாங்கினோம், water can, sorry tank, water tank ஒன்று வாங்கினோம். ஸோ ரெண்டுமே சேர்த்து 55,000 வந்துருச்சு ஜெய்சாராம். ஸோ அந்த வீடியோவை தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கோயம்புத்தூர் போகும்போது கூகுள் மேப் சப்போர்ட்டோடு தான் போனோம். அது எங்களை பயங்கரமாக சுற்ற விட்டுருச்சு. அதுக்கப்புறமா ஒரு வழியாக தாராபுரம், திருப்பூர், கோயம்புத்தூர் போயிட்டு அங்கே மோட்ரு வந்து வாங்கினோம். நான் அந்த மோட்டருடைய பேர், அதாவது மன்னிக்கணும், ஜென்ரேட்டர் வாங்கினோம். இந்த ஜென்ரேட்டர் பேரையும் இது எந்த இடத்துல லொக்கேட் ஆகிருக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் நான் கொடுக்க மாட்டேன். ஏன்னா இது ஸ்பான்சர் வீடியோ கிடையாது. ஸ்பான்சர் வீடியோ அப்படின்னா இந்த கம்பெனியை நான் வந்து என்னுடைய சேனலில் நான் ஒளிபரப்பு செய்கிறேன், எனக்கு நீங்கள் ஒரு தொகையை கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அதை ஆடு மாதிரியும் ஒரு கண்டென்ட் மாதிரியும் போடுறது நம்ம அது கிடையாது. நம்ம முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா ஒரு சகோதரி மூலியமாக நன்கொடையை பெற்று அதை கோயம்புத்தூரில் போய் வாங்கணும் அப்படிங்கிற ப்ரூஃபுக்காண்டி தான் இந்த வீடியோஸ் வந்து கொடுக்குறோம். இன்றைக்கி இல்லை என்னைக்காச்சும் தேவைப்படும். நிறையா விஷயங்களை நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வெளியாட்களை வச்சு பண்ணுறதே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நான் என்னோடய ஃபேமிலியில் உள்ளவங்களை மட்டும் வச்சு தான் அந்த குடில் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இந்த குடில் முழுமையாக கட்டி முடிப்பதற்கு மொத்தமாக 10 லட்ச ரூபா தேவைப்படுது. அன்பர்கள் யாராச்சும் ஓகே அப்படின்னா முழு தொகையாகவும் கொடுக்கலாம். இல்லைப்பா என்னால் இவ்வளோ தான் முடியும் அப்படின்னாலும் அது எவ்வளோவா இருந்தாலும் சரி அதை நீங்கள் நன்கொடையாக கொடுக்கலாம். வரக்கூடிய ரெண்டாவது பார்ட் வீடியோவில் இந்த ஜென்ரேட்டரோட பற்றி முழு டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் டெலகிராம் அல்லது வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களுடைய நம்பரை வேணால் நான் கொடுக்குறேன். கொடுக்கும்போது ஜென்ரலாக நீங்கள் யூடியூப்பில் பார்த்து சொன்னாலும் சரி, இல்லை Sai Dhuwarakai சாய் குடில் அப்படிங்கிற நேம் யூஸ் பண்ணி வாங்கினாலும் சரி. ஏன்னா நான் சொல்லிட்டு தான் வந்தேன், சாய்பாபா குடிலுக்கு தான் வாங்குகிறோம். ஒரு வேறு எதனா வீடியோ போடுவேன். அப்போ யாராச்சும் வந்து கேட்டால் டேரெக்டாக உங்கள் நம்பர் கொடுத்துருவேன், நீங்கள் பேசிக்குங்க. பட் இந்த நேம் சொன்னால் கண்டிப்பாக இந்த ப்ரைஸில் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்களும் ஓகே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் நீங்கள் கால் பண்ணி பேசும்பொழுது அவங்க இதே ப்ரைஸ் கொடுப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. அவங்க ஒரு வேளை அப்செட் ஆகலாம், மூடு மாறலாம், எனக்கு வேண்டாம், நான் ஓல்டு ப்ரைஸில் கொடுக்குறேன்னு கூட சொல்லலாம். ஸோ பார்ட் 2ல் சந்திக்கலாம். Full details. Jai Sairam.